மூணு பல்லு பூண்டு, ஒரு துண்டு சின்ன இஞ்சி, எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இதோட ஒரு இரநூறு கிராம் காளான் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். காளான் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போடுறேன். நான் இப்போ தான் அரைச்சது, ஃப்ரெஷ்ஷாகவே போடுங்க, அப்படின்னா நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போடுறேன். இதையும் சேர்த்து நம்ம கிளறிக்கிறலாம். ஒரு கப் காளான் சேர்த்தோம், அதுக்கு நாலு கப்பு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாம். நாலு கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சா தான் இந்த காளானோட சாறு பூரா வந்து அந்த தண்ணியில் இறங்கும். பத்து நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கைப்பிடி வந்து மல்லி இலை சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். உப்பு கெட்டியாகிறதுக்காக ஒரு ஸ்பூன் கார்ன் மாவு வந்து ஒரு நாலு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சிருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதிக்கட்டும், கொஞ்சம் கெட்டியாயிரும். அதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பு குடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு, கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ண போகிறப்ப வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் இதில் சேர்த்துக்கிறலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கம்மியான அளவு ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல சேர்க்க வேண்டாம் உப்பை, லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. ஹெல்த்தியான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வந்து செஞ்சு பாருங்கள் வீட்டில். ஈவினிங் டைமில் இல்லை காலையில் எப்போனாலும் நீங்கள் சூப் குடிக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் போட்டு குடிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லாம் சூப்பை வந்து ஆசையாக குடிக்கணும்னா நம்ம ரோட் சைடில் வந்து சூப் குடிக்கிறப்ப வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் போட்டு கொடுங்க, பிள்ளைங்கள் வந்து ஆசையாக குடிப்பாங்க. நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.